வணக்கம் நண்பர்களே, Tenkasi 360லேருந்து நான் உங்கள் செந்தில். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற வண்டாடும் பொட்டல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம Thirumalai kovil இருக்கு இல்லையா, அதுக்கு மிக அருகாமையில தான் இந்த இடம் இருக்குது. இன்னைக்கு வண்டாடும் பொட்டலில் Sivagami ammaiyaar அப்படிங்கிறவங்களோட ஜீம சமாதி இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம திருமலை கோயிலை கட்டினவங்க. ஸோ அதனால இந்த இடத்துக்கு வந்து இவங்க திருமலை கோயிலை எதற்காண்டி கட்டினாங்க அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னைக்கு நாம வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
அவங்களுக்கு சொந்த இடம் வந்து Achanputhur ஊர், அவங்களுக்கு சொந்த ஊர். என்ன திருமலை கோயிலில் வந்து ஆரம்ப காலத்துல மாடு மேய்க்க வந்திருக்காங்க. மாடு மேய்க்க வந்தவங்களுக்கு முருகன் இயற்கையா தோன்றிருக்காரு. என்ன கனவுல தோன்றி, எனக்கு இந்த மாதிரி காடெல்லாம் நிறைய கிடக்கு, என் காட்டெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, நீ ஒரு ஆள் தான் முடியும் அப்படின்னு சொல்லி முருகனா எடுத்த ஆள் Sivagami ammaiyaar. ஆனா அவங்க ஒரே பண்டார கோலம் தான். என்ன வேற எந்த உடை மாற்றி நல்ல கலர் இது பண்ணணும் அந்த இதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது Thirumalai kovil கட்டுமானம் நடந்துட்டு இருந்திருக்கு. கட்டுமானம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த காலத்துல வடம் போட்டு தான் கல்லை இழுப்பாங்களாம். அந்த வடம் போட்டு கல்லை இழுக்கிறப்ப திருச்செந்தூர்ல போய் வடம் வாங்குறதுக்காண்டி போயிருக்காங்க. அன்னைய பார்க்க அங்க திருநாள் நடந்துருக்கு. இந்த அம்மா போய் கோயிலுக்கு முன்னாடி நின்று அந்த தேருக்கு முன்னாடி நிற்கிறப்ப அங்குள்ள பற்றுமாறு இவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டு எம்மா இப்போ ரெண்டாயிரத்தி தூர ஒதுங்க சொல்லுங்க சொல்லி தூர போச்சோடனே முருகன்கிட்ட நொந்து வெளியே வந்துருச்சு. என்ன நம்மளே ஒரு வடம் பிடிக்கிறப்ப நம்மளை விட மாட்டேங்காங்க, நொந்து வெளியே வந்தோடனே தேர் பல பேர் நின்று இழுத்துருக்காங்க, தேர் வரல. அப்புறம் அவர் பூசாரி மேல ஒரு அருள் வந்து அந்த பண்டாரத்தை உள்ள கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு வந்து அந்த அம்மா வடத்தை தொட்டு கொடுத்த உடனே தேர் நடந்து இருக்கு. அது வரலாறுல எழுதி வச்சிருக்காங்க. என்ன அதுக்கப்புறம் அவங்க தான் வடமெல்லாம் கொண்டு வந்து கோயிலில் கட்டுமானத்துக்கு வடமெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது அதில் உள்ள வரலாறு படிச்சதில் இருக்கு. என்ன அப்புறமா மலையில கல் வந்து வடம் அந்த கீழாம கல் வந்துகிட்டு இருக்கப்ப எல்லாரும் கல் போகுது கல் போகுதுன்னு சத்தம் போட்டுருக்காங்களே தவிர இந்த அம்மா மட்டும் முருகா என்னை தள்ளிட்டு போன்னு சும்மாட்ட கட்டிக்கிட்டு என்ன என்னை தள்ளிட்டு போன்னு சொல்லி நின்ன தடம் இன்னும் அங்க இருக்கு. அந்த பாதம் எங்க இருக்குன்னு சொன்னா மோர் மண்டபத்துக்கு கொஞ்சம் மேலே தள்ளி, இல்லை இடது சைட்ல மேலே தள்ளி இப்படி ரெண்டு பாதமும் மேலே ஆத்து பாதம் மாதிரி இப்படி குனிஞ்ச உடனே அந்த கல் அங்கனே நின்றுருக்கு. இது அந்த வரலாறுடைய குறிப்பிட்டப்பட்ட இது. என்ன அதுக்கு மேலே இன்னைக்கு அச்சம்பூர்ல இருந்து பால்குடம் வந்து அந்த கோயிலுக்கு வந்து இதை சுற்றி வந்து தான் போவாங்களே தவிர எந்த ஒரு பால்குடமும் ரோட்ல மேற மேற போகாது. இது நான் படிச்சதுதான். அதுக்கப்புறம் இந்த கோயிலை பராமரிச்சுக்கிட்டு இருந்த ஆள் கோயிலில் வச்சு ஏதோ ஒரு வாக்குறுதி கொடுத்ததுனால அந்த ஆள் இந்த கோயில் கட்டி கொடுத்துருக்காருன்னு சொல்லி கேள்விப்பட்டது. ஒரு ஆள் செல்வம் சொல்லி ஒரு ஆள் கசக்காரரு, அவர் தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் யார் என்ன பண்ணாங்களோ தெரியல, அவர் வேண்டான்ட்டு இப்போ பூசாரி பொறுப்பை விட்டாங்க. பூஜை நடந்துகிட்டு இருக்கு.
நம்ம சிவகாமி அம்மையாரை பற்றி அறியப்படாத தகவல் வந்து நிறையா இருக்குது. அது மொத்தத்தையுமே இந்த ஒரு வீடியோவில் நம்மளால் பதிவு பண்ண முடியல. அதனால் இவங்களை பற்றின முழு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tenkasi 360ங்கிற யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் இணையதள பக்கத்தில் நம்ம வந்து பதிவிடுறோம். ஸோ நீங்கள் போய் அதில் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இவங்களை பற்றின தகவல்களை கொஞ்சம் கொஞ்சமாக போட பார்க்குறோம் ஷார்ட்ஸாகவே. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஸோ பார்க்கலாம்.